மத்திய அரசு சார்பில், அதாவது காசி தமிழ்ச்சங்கம் மூலமா இலவசமா காசி ஆன்மீக பயணத்துக்கு வந்து கூட்டு போக போறாங்க. அந்த பயணத்துல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு வெப்சைட் மூலயமா நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோல யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் வேணும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா காசி தமிழ் சங்கமும் ஃபோர் பாயிண்ட் ஓ டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து அறிமுகம் கொடுத்துருக்காங்க. அதாவது காசி தமிழ் சங்கமம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்னும் உணர்வினை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து காசி தமிழ் சங்கமம் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்போ தொடங்குனாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது காசி தமிழ் சங்கமத்தின் முதல் நிகழ்வினை மத்திய அரசின் கல்வி அமைச்சகமும் உத்தரப்பிரதேச மாநில அரசும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் பதினைந்து வரை நடத்தின அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் பன்னெண்டு வெவ்வேறு வாழ்க்கை துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிலையில் எட்டு நாள் பயணங்களில் வாரணவாசி, பிரயாக்ராஜ், அயோத்திக்கு பயணம் செய்தனர். இப்பயணத்தின் போது அவர்கள் வாரணாசி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பற்றி அழகான அனுபவத்தை பெற்றனர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த நிகழ்வு வாரணவாசியில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து K T S two point zero ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு அறிவுசார் மற்றும் பயன்பாட்டு உறவுகளை வலுப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இரண்டாம் நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் பதினேழு முதல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை வாரணவாசியில் உள்ள நமோ படித்துறையில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்திய அறிவு மற்றும் பாரம்பரியத்தை சமகால சொல்லாடலுடன் இணைந்து நவீன காலத்தை முன்னெடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது எப்ப எப்ப ஆரம்பிச்சாங்க, அதாவது மூன்றாம் நிகழ்வு அப்படின்னு போட்டு பிப்ரவரி பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சுமார் ஆயிரம் பிரதிநிதிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். மேலும் மத்திய பல்கலைக்கழகத்திலிருந்து இருநூறு மாணவர்களும் பங்கேற்றனர் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் Kashi Tamil Sangamam four point zero மைய கருத்து, இதோட மைய கருத்து என்ன அப்படின்னு ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க. என்னங்கிறத பார்க்கலாம். தமிழ் கற்போம் என்பது கேடிஎஸ் ஃபோர் பாயிண்ட் ஜீரோவின் மைய கருத்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்நிகழ்வினை ஒருங்கிணைக்கும் அம்சமாக இருக்கும் இந்த மைய கருத்து பாரத நாட்டின் அனைத்து மொழிகளும் நமது மொழிகளே, அவை ஒரே பாரத மொழி குடும்பத்தை சேர்ந்தவை எனும் செய்தியை பரப்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
தமிழ் நூல்களில் பாதுகாக்கப்பட்ட பண்டைய அறிவின் எல்லைகளை விரிவுபடுத்தி பிற இந்திய மொழிகளில் தன் பரவலை ஊக்குவிக்கின்றது. இலக்கியத்தின் வளமான பாரம்பரியத்தையும் மேம்படுத்துகிறது. இது இந்நிகழ்வின் பிரம்மாண்டமான முடிவை குறிக்கிறது. மேலும் இரண்டு புதிய முயற்சிகளின் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து தமிழை கற்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வட இந்திய மாணவர்களை தமிழ்நாட்டில் தமிழை கற்க உதவுதல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாவது Agasthyar பயணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. பாரத திருநாட்டிற்கு தமிழகத்தின் பங்களிப்பை முன்னிலைப்படுத்தும் முகமாக தென்காசி முதல் காசி வரை பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயணத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது அட்டவணைன்னு கொடுத்திருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கால அட்டவணை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலிருந்து புறப்படும் பயணம், அதாவது தமிழ்நாட்டில இருந்து என்னென்ன டேட்ல எப்பப்போ புறப்படுது அப்படிங்கிற டீட்டெயில், அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினோட நம்பர், புறப்படும் நேரம், எந்த இடத்துக்கு நீங்க வரணும், என்ன தேதியில வரணும், எந்த டைமிங், அதுக்கப்புறம் என்னென்ன நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க இந்த பயணத்துல கலந்துக்க போறீங்க அப்படின்னா நீங்க கன்னியாகுமரியில வந்து ட்ரெயின் ஏறுற மாதிரி இருக்கும். அதோட டைமிங், எங்க வரணும், எந்த தேதி, என்னென்ன கிழமையில அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே போட்டிருக்காங்க. அது எல்லாமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க டிசம்பர் ரெண்டு போறீங்க அப்படின்னா அது என்னென்ன டைமிங்ல இருக்கு, எங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தேதிக்கும் நீங்க எங்கெங்க போகணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வரிசையா கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வந்து உங்களுக்கு பக்கத்துல எந்த ஸ்டேஷன் இருக்கோ அதை வந்து நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நீங்க ஆன்மீக பயணத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது எப்படி வரணும் அப்படிங்கிற டீட்டெயில் போட்டிருக்காங்க. அதுலயும் அதே மாதிரிதான் அந்த ஊர் நேம் போட்டுட்டு ரயிலோட எண்ணு, அதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த தேதியில புறப்பட போறீங்க, என்ன டைமிங், நெக்ஸ்ட் வந்து என்ன ஸ்டேஷனுக்கு வர போறீங்க, அதாவது உங்களுக்கு பக்கத்துல என்ன ஸ்டேஷன் இருக்கோ அதுக்கு ஸ்ட்ரெயிட்டா இருக்கிற டைமிங்க்கு வந்து நீங்க ட்ரெயின் ஏறிக்கோங்க. நேரம் அது எல்லாமே டைமிங் ஃபுல் டீட்டெயிலா போட்டிருக்காங்க, அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அதை கொடுத்தீங்க அப்படின்னா அங்க என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அதாவது அங்க போயிட்டு நம்ம தமிழை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை எல்லாமே ஒன்ஸ் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முகப்பு அப்படிங்கிறதுல போயிட்டு இந்த பேஜ்ல இந்த வரலாற்று நிகழ்வின் பங்கேற்க இப்போது பதிவு செய்யுங்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து முக்கிய குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னு. பதிவின் பின்னர் நீங்க அப்ளை பண்ண பிறகு தகுதி பெற நீங்கள் வந்து ஒரு வினாடி வினா போட்டியில் பங்கேற்க வேண்டும். வினாடி வினா போட்டியின் தேதி மற்றும் அதனை எவ்வாறு எழுதுவது பற்றிய வழிமுறைகள் உங்கள் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சலுக்கு அனுப்பப்படும் அப்படின்னு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. மேலும் வழிமுறைகள் மற்றும் புதுப்பிப்புகளுக்காக இணையதளத்தை தொடர்ந்து பார்க்கவும் அப்படின்னு சொல்லிட்டு வினாடி வினா போட்டிக்கு தேவையான பாடக்குறிப்பு நூல் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து பயண வகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாணவர்கள், அதாவது நீங்க கல்லூரியில படிக்கிறீங்க இல்ல தொழில்நுட்ப திறன்கள் நிறுவனங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா மாணவர்கள் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க தொழில் முறையாளர்கள், அதாவது கைவினைஞர்கள், தொழில் முனைவோர், தொடக்க நிறுவனங்கள், மருத்துவம், சட்டம், கணக்கு, கைவினை பொருட்கள் அதுல இருந்துச்சுன்னா இந்த ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆசிரியர்கள், அதாவது நீங்க கல்லூரியில இல்லைன்னா ஸ்கூல்ல பாடசாலைகள்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்களோ அது ரிலேட்டடா இருக்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா தனிப்பட்ட தகவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நேம் என்ட்ரி பண்ணணும். நெக்ஸ்ட் உங்க குடும்ப பெயர், அப்புறம் வந்து உங்களோட வயதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட ஜென்டரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தொடர்பு முகவரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு உங்களோட மொபைல் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மாநிலத்தோட நேமை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட மாவட்டத்தோட நேமையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. காசிக்கு முன்னரே சென்றுள்ளீர்களா அப்படின்னு. நீங்க இதுக்கு முன்னாடி காசிக்கு போயிருக்கீங்க அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. சான்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ரூஃப்க்கு வந்து உங்களோட ஆதார் நம்பர் எண் கேட்டிருக்காங்க. உங்களோட ஆதார் நம்பரை இந்த பாக்ஸ்ல வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. நீங்க கல்லூரி பல்கலைக்கழகம் வகையில என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு விருப்பமுள்ள துறையை என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பள்ளி வகையை தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிறதுல நீங்க என்ன ஸ்கூல் படிச்சீங்கிறத கொடுத்துக்கோங்க. நீங்க பாக்குற தொழிலின் வகை கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு பயிற்சி துறையோட நேமையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆன்மீக விருப்பம் என்ட்ரி பண்ணிட்டு வணிக வகை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வரும். அதுல நீங்க என்ன வணிகம் பாக்குறீங்களோ அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வணிகத்துறையை கொடுத்துட்டு ஆவணங்களை பதிவேற்றவும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அடையாள சான்றை பதிவேற்றவும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து கவனிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பேரா கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது நீங்க அனுப்ப போற போட்டோ வந்து பிடிஎஃப், ஜேபிஜி இல்லைன்னா பிஎன்ஜி வடிவத்துல இருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க அனுப்புற போட்டோ டூ எம்பிக்குள்ள இருக்கணும், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கோப்பையை தேர்வு செய்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா நீங்க அப்லோட் பண்ற ஃபைலை வந்து ஈஸியா அப்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கேப்சா கோட் கொடுத்துருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்டார் குறிப்பிட்டவை தவறாமல் நிரப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம மேல ஃபில் பண்ணோம்ல, அதுல எல்லாத்துலயும் குட்டியா ரெட் கலர்ல ஸ்டார் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அது கம்பல்சரி அட்டன் பண்ணாதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கே மூவ் ஆகும். முக்கிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை எல்லாமே ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழே வந்து ஏழு புலம்கள் கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அப் முக்கியமா என்னென்னலாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பதிவு செய்ய ஏழு புலம்கள் மேலும் நிரப்பவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணாலே போதும். நீங்க அந்த டூருக்கு போகிறதுக்கு எலிஜிபிளா இருந்தீங்க அப்படின்னா உங்களை அந்த டூருக்கு வந்து கூட்டு போவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.